இன்னைக்கு என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் பார்க்க போகிறோம். அதாவது மௌரியருக்கு பின் வந்து இந்தியா வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரியா? ஆக்சுவலாக போன கிளாஸ்லேயே வந்து மௌரியரை பற்றி ஃபுல்லாக பார்த்துருப்போம். மௌரியருக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மௌரியருக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வடக்கில் வந்து ரெண்டே ரெண்டு அரசுகள் மட்டும் தான், சுங்க அரசுகளும் அதுக்கப்புறம் வந்து கண்வர்கள் வருவாங்க. சரியா? அதுக்கப்புறம் தெற்குல யார் அப்படின்னா சாதவாகனர்கள் வந்து வருவாங்க. வடமேற்குல இந்தோ கிரேக்கர்கள், இந்தோ சாகர்கள், இந்தோ பார்த்தியர்கள், அப்புறம் வந்து குஷானர்கள். ஸோ இவங்க எல்லாமே வராங்க. ஸோ இதான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்களை பற்றி தான் பார்த்தாகணும் ஃபுல்லாக. மௌரியருக்கு அப்புறம் என்ன இவங்க எல்லாமே சேர்ந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. எல்லாமே வந்து ஃபுல்லாக பார்க்கணும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். சரியா? இப்போ பார்ப்போம். அசோகரோட மறைவுக்கு பின் தெற்கே சாதவாகனர்கள் சுதந்திர அரசர்களானார்கள். இதை நோட் பண்ணிக்கணும். அசோகரோட மறைவுக்கு பின்னாடி தெற்குல வந்து யார் வந்து சுதந்திர அரசரானாரு அப்படின்னு சொல்லி நம்ம கொஸ்டின் கேட்கலாம். நோட் பண்ணிக்கணும். குப்த பேரரசு நிறுவனத்துக்கு முன்னாடி வடக்குல யார் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேர், சுங்கர்கள் அப்புறம் வந்து கண்வர்கள். அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. வடக்குல சுங்கர்களும் கண்வர்களும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலிங்கத்துல, கலிங்கம்னா ஒடிசா, அங்க வந்து சேடிகள் வந்து தங்கள் சுதந்திரத்தை வந்து பிரகடனப்படுத்தினா சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதகம் அப்படின்றது முன்னாடி இருந்தது மாதிரி அது வந்து ஒரு பேரரசா இல்லாம பேரரசா இல்லை. ஏன்னா ஆக்சுவலாக மதகம் அப்படின்றது வந்து அசோகர் வந்து அங்கதான் பேரரசு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, மௌரிய பேரரசு அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, அதுக்கப்புறம் அது ஒரு பேரரசா இல்லாம இருந்தாலும் ஆனா பௌத்த பண்பாட்டோட ஒரு முக்கிய மையமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான சான்றுகள் மட்டும் பார்த்துக்கலாம். தனதேவனோட அயோத்தி கல்வெட்டு. சரியா? இது இம்பார்ட்டன்ட். தனதே யாரோட அயோத்தி கல்வெட்டு யாருன்னு கேட்டோம்னா தனதேவனோடது. அதுக்கப்புறம் ஜுனாகத் இல்லைன்னா கிர்னார் கல்வெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாசிக் மெய்கீர்த்தி பிரசஸ்தி. ஸோ இதை நோட் இதை நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா பாணபட்டரோட அரச சரிதம். சரியா? பாணபட்டரோட அரச சரிதம், பதஞ்சலியோட மகாபாஷ்யம். சரியா? அதுக்கப்புறம் குணாதியாவோட பிரகஸ்ததா பிரிகஸ் தகதா, அப்புறம் அஸ்வகோசரோட புத்த சரிதம், அப்புறம் காளிதாசரோட மாளவி காக்னி மித்திரம். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியம். இது எல்லாமே அப்படியே என்ன பண்ணுவோம் அப்படின்னா மேட்ச்ல கேட்பாங்க. பாணபட்டரோட அரச சரிதம், பதஞ்சலினா மகாபாஷ்யா, குணாதியாவனா பிரிகஸ்தகதா, நாகார்ஜுனா அப்படின்னா மத்தியமிக சூத்ரா. ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். அப்புறம் சீன சீன பௌத்த துறவி யார் அப்படின்னா யுவாங் சுவாங்கு. ஸோ இவரோட அந்த சியூகி பயண குறிப்பு. ஸோ அதுவும் நம்ம கேட்பாங்க. ரைட்டா? முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வடக்க வடக்குல ரெண்டு அரசு தான் இருக்கும். ஒன்று சுங்கர்கள் இருக்கும், அப்புறம் வந்து கண்வர்கள் இருப்பாங்க. முதல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுங்கர்களை தான் பார்க்க போறோம். நமக்கு தெரியும் மௌரிய பேரரசோட கடைசி அரசர் அப்படின்னா பிருகத்ரதா. ஸோ அந்த பிருகத்ரதாவை போட்டு தள்ளிட்டு தான் அவரோட தளபதி யார் அப்படின்னா புஷ்யமித்ர சுங்கர் வந்து சுங்க வம்சத்தை வந்து நிறுவான்னு பார்த்துருப்போம் போன கிளாஸ்ல. சரியா? அப்ப சுங்க வம்சத்தை நிறுவனது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா புஷ்யமித்ர சுங்கர். ஸோ அதை நோட் பண்ணிக்கணும். இந்த சுங்க வம்சத்தை தோற்றுவித்தது யார் அப்படின்னா புஷ்யமித்ர சுங்கர். எங்க அப்படின்னா மகதத்துல, ஒரு தலைநகரம் பாடாலிபுத்திரம். ஸோ இதை மட்டும் நோட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து ரெண்டு பேரை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. பாக்டீரியா அரசர் மினாண்டரோட படைய ஆஹ் புஷ்யமித்திரர் வந்து வெற்றிகரமாக முறியடிச்சிருக்காரு. இது இல்லாம கலிங்க அரசர் காரவேலனோட தாக்குதலையும் புஷ்யமித்திரர் வந்து முறியடிச்சிருக்காரு. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து என்ன மதத்தை, புஷ்யமித்திர சுங்கர் வந்து என்ன மதத்தை ஃபாலோ பண்ணார்னா வேத மதத்தை ஃபாலோ பண்ணாரு. அதுக்காக இரண்டு முறை அஸ்வமேத யாகம் நடத்தியிருப்பார். ஸோ இது மட்டும் நம்ம நோட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்குத், சாஞ்சி ஆகிய இடங்களில் பௌத்த ஸ்தூபிகள் தெரியும். பௌத்த ஸ்தூபி வந்து பார்த்தோம் அப்படின்னா அசோகர் வந்து சாஞ்சியில வந்து ஒரு பௌத்த ஸ்தூபி வந்து கட்டியிருப்பார். ரைட்டா? இவங்க அந்த இதுல வந்து சுங்கர்கள் வந்து என்ன மாற்றம் பண்ணாங்க அப்படின்னா ஸ்தூபியோட அந்த சுற்றுச்சுவர்களையும் வாசல்லையும் கல்லுக்கு பதிலாக மரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இம்பார்ட்டன்ட். கல்லுக்கு பதிலாக ஸ்தூபியில வந்து மரத்தை வந்து யார் பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சுங்க வம்சத்தை சேர்ந்தவங்க தான். ரைட்டா? அப்புறம் புஷ்யமித்த சுங்கருக்கு அப்புறம் யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பையன் வந்து அக்னிமித்திரர் வராரு. இந்த அக்னிமித்திரை பத்தி ஏன் படிக்கணும் அப்படின்னா காளிதாசரோட மாளவிகாக்னிமித்ரா அப்படின்ற நாடகத்தோட கதாநாயகனே இவர் தான். யார் அப்படின்னா அக்னிமித்திரர். சரியா? இது இல்லாம இந்த இந்த நாடகத்துல வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா அக்னிமித்திரோட பையன் வந்து வசுமித்திரர். இவர் வந்து கிரேக்கர்களை சிந்து நதிக்கரையில வந்து வெற்றி கொண்டதா இவர் வந்து குறிப்பிடுறாரு. யார் அப்படின்னா காளிதாசர் சொல்றாரு. ரைட்டா? வ வசுமித்திரரை பத்தியும் சொல்லியிருக்காதா சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுல வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா இதோட கடைசி அரசர் கேட்பாங்க. சுங்க வம்சத்தோட கடைசி அரசர் வந்து தேவபூதி. தேவபூதியை தோக்கடிச்சிட்டு தான் வாசுதேவ கண்வர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கண்வ வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். வாசுதேவர் மகதத்துல கண்வ வம்சத்தை ஸ்டார்ட் பண்றார். ரைட்டா? ஸோ இது மட்டும் தெரிஞ்சுக்கணும். அப்ப சுங்க வம்சத்துல கடைசி அரசர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தேவபூதி. தேவபூதியை போட்டு தள்ளிட்டு கண்வர்கள் வராங்க. சரியா? இந்த கண்வ வம்சத்துல முக்கியமான அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா வாசுதேவர். ஸோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணா போதும். ஏன்னா வாசுதேவ கண்வர் தான் வந்து போட்டு தள்ளிட்டு யார் உள்ள வராது, கண்வ வம்சத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சமஸ்கிருத மொழியின் இரண்டாவது இலக்கண அறிஞர் யார் அப்படின்னா பதஞ்சலி எழுதின புஷ்யமித்திரர். சரியா? இவர் வந்து யாரோட அவையில் இருந்தான்னு கேட்கலாம். சமஸ்கிருத மொழியோட இரண்டாவது அறிஞர் வந்து பதஞ்சலி வந்து புஷ்யமித்திரர் வந்து ஆதரிச்சிருக்காரு. சரியா? பதஞ்சலி அப்படின்றவர் தான் மகாபாஷ்யான்ற நூல் எழுதியிருப்பாரு. மகா பாஷ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் எழுதியிருக்காரு. பதஞ்சலியை ஆதரிச்சது யார் அப்படின்னா புஷ்யமித்திர சுங்கர். அவர் தான் வந்து ஆதரிச்சிருக்காரு. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த புஷ்யமித்திரோட பௌத்தர்கள் வந்து துன்புறுத்தினாலும் இவரோட ஆட்சி காலத்துல தான் அந்த பார்குத் சாஞ்சி அதுலலாம் வந்து பார்த்தோம்னா இந்த சுற்றுச்சுவரை வந்து மாறுதல் பண்ணாங்க, மரம் மரம் வச்சாங்க. ஸோ அது இம்பார்ட்டன்ட். ஏன்னா சுங் கண்ணு இவங்க தான் பண்ணாங்க, சுங்க வம்சத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணியிருப்பாங்க. ரைட்டா? அப்புறம் கலிங்க அரசர் காரவேலன் சுங்க அரசர்களோட சமகாலத்தவர். இது மட்டும் நோட் பண்ணிக்கணும். கலிங்க அரசர் காரவேலன் சுங்க அரசர்களோட சமகாலத்தவர். காரவேலர் பற்றிய செய்திகளை நாம் அதிகும்பா கல்வெட்டுலேருந்து பெறுகிறோம். இப்போ கலிங்க அரசன் காரவேலோட கல்வெட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகும்பா கல்வெட்டு. இவர் யாரோட சமகாலத்தவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புஷ்யமித்திரோட, அதாவது சுங்க வம்சத்தை சேர்ந்தவங்களோட சமகாலத்தவர். ஏன்னா புஷ்யமித்திர சுங்கரே வந்து பார்த்தோம்னா ஒரு டைம் கலிங்க அரசர் காரவேலன் ஜெயிச்சிருப்பாரு. ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதான் சாஞ்சியில் உள்ள மாபெரும் ஸ்தூபியும் அதை சுற்றியுள்ள சுற்றுச்சுவரும் சுங்கர்களோட காலத்தை சேர்ந்தது. அப்ப இது இம்பார்ட்டன்ட். சுங்கர்கள் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை சுற்றியுள்ள ஸ்தூபியை வந்து மரம் வந்து வச்சிருந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட இது இதுதான். அப்புறம் கண்வர்கள், கண்க கண்வ வம்சம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நான்கு அரசர்கள் வந்து முக்கியமானவங்க. அதுல வந்து கண்வத்துக்கு வந்து இம்பார்ட்டண்டா பார்த்தோம் அப்படின்னா முதல் அரசர்கள் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். கண்வ வம்சத்தை தோற்றுவித்த வாசுதேவ கண்வர் தான் தோற்றுவித்தாரு. இதோட கடைசி அரசர் சுசர்மன். கடைசி கண்வ அரசர் யார் அப்படின்னா சுசர்மனு. இவர் இவர் இந்த சுசர்மனை யார் தோற்கடிச்சதுன்னா ஆந்திராவை சேர்ந்த திமுக அப்படின்றவர் தான் சுசர்மனை கொன்றிருப்பார். சுசர்மனை கொன்னுட்டு திமுக என்ன பண்ணா அப்படின்னா சாதவாகன வம்சத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ரைட்டா? அப்ப சுங்க வம்சம் தான் நம்ம ஒரு மூணு நாலு பேர் பார்த்துருப்போம். கண்வ வம்சத்துல ரெண்டே பேர் தான். ஒன்று வாசுதேவர் ஸ்டார்ட் பண்றாரு, கடைசி அரசர் சுசர்மன். சுசர்மனை போட்டு தள்ளிட்டு யார் வரா அப்படின்னா சீமுகா உள்ள வராரு. தெற்கில வந்து சாதவாகன அரசை தோற்றுவித்தது யார் அப்படின்னா திமுக. ரைட்டா? அப்ப வடக்குல யார் இருந்தா அப்படின்னா குசானர்கள் தான் வடக்குல இருந்திருப்பாங்க. வடக்குல வந்து குசானர்கள் இருந்திருப்பாங்க. தெற்குல தான் யார் இருக்கா அப்படின்னா சாதவாகனர்கள், அதான் ஆந்திரர்கள்னு சொல்லுவாங்க. சரியா? இவங்க வந்து இருக்காங்க. ரைட்டா? சீமுகா தான்ப்பா தோற்றுவிக்கிறாரு இதை. இதுக்கப்புறம் யார் வரா அப்படின்னா சீமுகாவோட தம்பி கிருஷ்ணா வருவார். சரியா? அதுக்கப்புறம் கிருஷ்ணாவுக்கு அப்புறம் யார் வரா அப்படின்னா அவரோட சதோக சகோதரியோட மகன் வந்து சதகர்ணி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி புரிஞ்சதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமானதை மட்டும் பார்த்துக்குவோம், எல்லாமே வேணாம். அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னா சாதவாகன அரச குடும்பத்தோட மாபெரும் மன்னர் யாருன்னு கேட்பாங்க. சாதவாகன அரச குடும்பத்தோட மாபெரும் மன்னர் கௌதமி புத்திர சதகர்ணி. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? சாதவாகன அரசை தோற்றுவித்தது சீமுகா. சாதவாகன அரச குடும்பத்தோட மாபெரும் மன்னர் வந்து கௌதமி புத்திர சதகர்ணி. இவரோட தாய் தான் வந்து பார்த்தோன்னா கௌதமி பாலஸ்டி. இவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா நாசிக் மெய்கீர்த்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. பிரசஸ்தின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வெளிச்ச யார் வெளியிட்டது அப்படின்னா நாசிக் மெய்கீர்த்தியை வெளியிட்டது கௌதமி பாலஸ்தி. சரியா? இந்த நாசிக் மெய்கீர்த்தியில என்ன இருக்குன்னா சாகர், யவனர், பகலவர் இவங்கள ஜெயிச்சிருப்பார். யார் அப்படின்னா கௌதமி புத்திர சதகர்ணி. ஸோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்புறம் கப்பலின் வடிவம் பொறிக்கப்பட்ட வசிஷ்டபுத்திர ஸ்ரீபுலமாய் நாணயங்கள் ஆந்திரர்கள் கடல்சார் நடவடிக்கைகளில் பெற்றிருந்த திறன்களையும் அவரது கப்பற்படை வலிமையையும் உணர்த்துகின்றன. அது வசிஷ்டபுத்திர ஸ்ரீபுலமாய் நாணயங்கள்னா ஒன்றும் இல்லை, அதுல கப்பலோட வடிவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகர் கல்வெட்டு. சரியா? அந்த போகர் கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னா தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் அரசு உருவாக்கத்தில் தென்னிந்தியா வகித்த பங்கை விர விவரிக்கக்கூடியது யார் அப்படின்னா போகர் கல்வெட்டு. ஸோ இதை மட்டும் நோட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதவாகனர்கள் நம்ம இந்தியாவுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். சாதவாகன அரசர் ஹாலா. ஹாலா யார் அப்படின்னா ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞர். இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமஸ்கிருத அறிஞர், இது மட்டும் தெரிஞ்சுக்கணும். சாதவாகன அரசர் வந்து ஹாலா வந்து ஒரு சிறந்த சமஸ்கிருத அறிஞர். அதுக்கப்புறம் ரெண்டாம் நூற்றாண்டுல தக்கான பகுதியில் வந்து காண்டாரா மொழிப்புள்ளியை சேர்ந்த சமஸ்கிருதம் வந்து செழித்தோங்கியதுன்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் நோட் பண்ணிக்கணும். அதாவது தக்கான பகுதிகளில் இருக்கக்கூடிய கண்டாரா மொழிப்புள்ளிய மொழிப்பள்ளியை சார்ந்த சமஸ்கிருதம் செழித்தோங்கியது. இது இல்லாம பிராகிருத மொழியில் எழுநூறு பாடல்களை கொண்ட சட்டசாய், அதாவது சப்தசதி என்னும் நூலை எழுதியதன் மூலம் அரசர் ஆலா புகழ் பெற்றிருந்தார். ஆலா ஏன் இங்க சமஸ்கிருத அறிஞராக புகழ் பெறார் அப்படின்னா சட்டசாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை பிராகிருத மொழியில எழுதியிருக்காரு. ஸோ அதனால அவர் இம்பார்ட்டன்ட், ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உலக புகழ்பெற்ற புத்தரோட ஆளுயர சிற்பங்கள் பாமியான் பள்ளத்தாக்கில் உள்ள மலைகளில் செதுக்கப்பட்டுள்ளன, ரைட்டா? அப்போ உலக புகழ்பெற்ற புத்தரோட ஆளுயர சிற்பம் எங்க இருக்கு அப்படின்னா பாமியான் பள்ளத்தாக்குல இருக்கு. இது வந்து தற்போது இந்த பகுதி வந்து ஆப்கானிஸ்தானோட மையத்துல இருக்கு. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா தாலிபான்கள் வந்து உடைச்சு நொறுக்கிட்டதா நமக்கு வந்து சொல்றாங்க, ரைட்டா? ஸோ அது அது மட்டும் இம்பார்ட்டன்ட். இதை யார் வந்து கொண்டு வந்துன்னா காந்தார கலைப்பள்ளியை சேர்ந்த அர்ப்பணிப்பு தான் இதுல வந்து இருக்கதா சொல்றாங்க, ரைட்டா? அதை மட்டும் நோட் பண்ணிக்குவோம். வேற அதுக்கப்புறம் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம், எல்லாமே வேணாம். ஓகே, அதுக்கப்புறம் இந்தோ கிரேக்கர்கள், இந்தோ பார்த்தியர்கள், சாகர் குஷானர்கள் இவங்களை பத்தி பார்க்க போறோம், சரியா? முதல்ல இந்தோ கிரேக்கர்களையும் இந்தோ பார்த்தியர்களையும் பார்ப்போம். இந்தோ கிரேக்கர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க, ரைட்டா? இந்தோ கிரேக்கர்கள் அதாவது ரெண்டு ரெண்டா பிரிஞ்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா சத்ராபி, சாரி பார்த்தியா. பாக்டீரியா பார்த்தியா அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. பாக்டீரியாவுக்கு தலைவர் யார் அப்படின்னா சத்ராபி, முதலாம் முதலாம் டயோடடஸ், ஓகேவா? முதலாம் டயோடாடஸ். பார்த்தியாவுக்கு தலைவர் யார் அப்படின்னா அர்சாகஸ். ஸோ இவங்க ரெண்டு பேர் தலைமையை தான் பார்த்தோன்னா ரெண்டுமே சுதந்திர அரசா உருவாகுறாங்க. இதுல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இதை மட்டும் நோட் பண்ணா போதும். இந்தோ கிரேக்க அரசர் யார் அப்படின்னா முதலாம் டெமிட்ரியஸ். இவர் வந்து ஒரு இந்தோ கிரேக்க அரசர். அதுக்கப்புறம் மினாண்டர், மினாண்டரும் இந்தோ கிரேக்க அரசர்களை ஒருவர் தான். இவர் என்ன அப்படின்னா மிலிந்த பன்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் எழுதியிருப்பார், சரியா? அந்த மிலிந்த பன்கால என்ன இருக்குன்னா பாக்டீரியா அரசன் மிலிந்தா அப்படின்றவருக்கும் பௌத்த அறிஞர் நாகசேனாவுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு உரையாடலுக்கான ஒரு நூல். ஸோ இது மட்டுமே நம்ம நோட் பண்ணா போதும். அப்போ அந்த மிலிந்தாவை தான் நான் சொல்றோம் அப்படின்னா மினாண்டர்னு நம்ம வந்து சொல்றதா பா பார்க்குறோம் இங்கே, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னா இந்தோ கிரேக்கர்களோட பங்களிப்பு. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோ கிரேக்க ஆட்சியாளர்கள் தான் அச்சுவார்க்கு முறையை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. அச்சுவார்க்கு முறையை அறிமுகம் செய்து நேர்த்தியான வடிவங்களை நாணயங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த முறையை இந்தியர்கள் வந்து இவங்கள்ட்ட தான் கத்துக்கிறாங்க. யார்கிட்ட அப்படின்னா இந்தோ கிரேக்கர்கள்ட்ட இருந்து. அதுக்கப்புறம் சிற்பங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட காந்தார கலைப்பள்ளிக்கு ஒரு சிற்பக்கலை சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, குகை.
கிரேக்கர்கள் குகைகளை அமைப்பதில் சிறந்தவர்கள். ஸோ மகாயான பௌத்தர்கள் குகைகளை குடைந்தெடுக்கும் முறையை கிரேக்கர்களை தான் கற்றுக்கிட்டாங்க. மகாயான பௌத்தர் வந்து குகைகளை குடைந்தெடுக்கக்கூடிய முறையை கிரேக்கர்கிட்ட கற்றுக்கிட்டாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம நோட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாகர்கள். சரியா? இந்தியாவில் இந்தோ கிரேக்கரோட ஆட்சிக்கும் முற்றுப்புள்ளி வச்சவர் சாகர்கள் தான். இந்தோ கிரேக்கர்கள் இப்போ பார்த்தோம்ல, இப்போ இந்த இந்தோ கிரேக்கரை முற்றுப்புள்ளி வச்சது அப்படின்னா சாகர்கள் தான். சரியா? இந்த சாகர்கள்ல இவங்களை சைத்தியர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது சாகர்கள் பண்டைய நாடோடி இன ஈரானிய சைத்தியர்கள் ஆவார். சமஸ்கிருத மொழியில தான் இவருக்கு பேரு சாகர்கள், இல்லை அப்படின்னா சைத்தியர்கள் தான் சொல்லணும். ரைட்டா? சாகர்கள் ஆட்சியானது மாவோஸ் அல்லது மோவா அப்படின்றவனால காந்தாரப்பள்ளியில நிறுவப்பட்டது. இவங்களோட தலைநகரம் சிர்காப். சாகரோட ஆட்சி எங்க நிறுவனாங்க அப்படின்னா மாவோஸ் அப்படின்னா மோகா அப்படின்றவரால காந்தாரப்பள்ளியில நிறுவப்பட்டது. இது தலைநகர் வந்து சிர்காப். ஸோ அது மட்டும் பார்த்தா போதும். அதுக்கப்புறம் இந்தோ பார்த்தியர், அதாவது பகலவர்னு சொல்லுவாங்க. இந்தோ பார்த்தியர் அப்படின்னா பகலவர். இவங்க வந்து இந்தோ கிரேக்கரு, இந்தோ சைத்தியர், அதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்திருப்பாங்க. இந்தோ கிரேக்கர் தான் ஃபர்ஸ்ட். இந்தோ கிரேக்கரோட ஆட்சியை முடிச்சு வச்சு தான் இந்தோ சைத்தியர்கள் உள்ள வருவாங்க. அதுக்கப்புறம் யார் வர அப்படின்னா இந்தோ பகலவர்கள் உள்ள உள்ள வராங்க. ரைட்டா? இதுல என்ன இம்பார்ட்டன்ட்னா இந்தோ பார்த்திய அரசு கோண்டோ பெர்னஸால் நிறுவப்பட்டது. ரைட்டா? அப்புறம் புனித தாமஸ் வந்து வருவார் இவரோட அவைக்கு. புனித தாமஸ் வந்து இவருக்கு இவர் அவைக்கு வந்தோடனே கோண்டோ பெர்னஸ் வந்து புனித தாமஸ் வருகையால கிறிஸ்தவத்தை தழுவுவார். ஸோ இது மட்டும் நம்ம நோட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சாக வம்சத்தோட மிக முக்கியமான அரசர், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் யார் அப்படின்னா ருத்ரதாமன். அரசர் ருத்ரதாமன். ஏன் இம்பார்ட்டன்ட்னா ஜினாகத் கிர்னார் கல்வெட்டு தூய சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டு குறிப்பு இவரோட தான். இந்த ருத்ரதாமனோட ஃபர்ஸ்ட் கல்வெட்டு இதுதான். அவருடைய ஜுனாகத் அப்படின்னா கிர்னார் கல்வெட்டு தூய சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு முதல் கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா அதான் இந்தியாவில் சாகர்கள் இந்திய சமூகத்தில் இரண்டரை கலந்து வாழ்ந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மட்டும் நோட் பண்ணா போதும், வேற எதுவும் வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குசானர்கள். ரைட்டா? இவங்க தான் லாஸ்ட்டு குஷானர்கள். பழங்காலத்துல அதாவது சீனாவின் வடமேற்கு பகுதியில் வாழ்ந்து வந்த யூச்சி யூச்சி பழங்குடி தான் இவங்க. யூச்சி பழங்குடியினத்தோட ஒரு பிரிவு. மொத்தம் அஞ்சு பிரிவு இருப்பாங்க. அஞ்சு பிரிவுல வந்து இவங்க தான் வந்து குஷானர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தான் மற்ற பிரிவு வந்து கட்டுப்படுத்தினவங்க. ரைட்டா? ஸோ இவங்க ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க தான். அதுக்கப்புறம் வேற என்ன இதுல இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா தட்சசீலத்தையும் மதுராவையும் ஒரு சிறந்த கல்வி மையமா மாத்தினது குஷானர்கள் தான். ஸோ அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் குஷானர்கள்ல வந்து ஒரு முக்கியமான அரசர் யார் அப்படின்னா கனிஷ்கர். குஷான பேரரசுல மாபெரும் பேரரசும் கனிஷ்கர் தான். இவர் எழுவத்தெட்டு எழுவத்தெட்டுல தான் பதவியேற்றாரு. இதை தான் வந்து நம்ம வந்து பொது ஆண்டா கொண்டாடுவோம். சரியா?
பொதாண்டு எழுபத்தெட்டில் அரச பதவியேற்றார். இவர் வந்து புதிய சகாப்தத்தை நிறுவியதன் மூலம் தனது ஆட்சியை பிரகடனப்படுத்தினார். பின்னர் இவர் சாகர் இது சாகர் சகாப்தமானது. கனிஷ்கர் ஆரம்பிச்ச அந்த எழுபத்தெட்டு தான் வந்து பார்த்தோம்னா சாகர் சகாப்தம் அப்படின்னு சொல்றாங்க. தொடக்கத்துல இவரோட தலைநகர் வந்து காபூலா தான் இருந்துச்சு. ஓகேவா? காபூல் தான் குஷானர்களோட தலைநகரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெஷாவருக்கு மாத்துனாங்க, அதாவது புருஷபுரத்துக்கு மாத்திருப்பாங்க. ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா முதலாம் கட்பீசஸ், இரண்டாம் கட்பீசஸ். இந்த முதலாம் கட்பீசஸ் யார் அப்படின்னா குசானர்களை மிகவும் புகழ்பெற்ற ஒரு இராணுவ தளபதி, இல்லை அரசியல் மற்றும் இராணுவ தளபதி, குசானர்கள் மிகவும் புகழ்பெற்றவர். இரண்டாம் கட்பீசஸ் யார் அப்படின்னா சீன ரோமானிய அரசரோட நட்புறவை மேற்கொண்டவர் இவர் தான். ஸோ அயல்நாட்டு வர்த்தகத்தை ஊக்குவிக்கிறது இதெல்லாம் இவரோட வேலையா இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம தெரிஞ்சா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா படையெடுப்புகள். ஆஹ் கனிஷ்கர் என்ன அப்படின்னா காஷ்மீரை கைப்பற்றி தன் நாட்டு கூட வந்து இணைச்சிக்குவாரு. ஸோ இதெல்லாம் நமக்கு வேணாம். இதெல்லாம் நமக்கு என்ன வேணும் அப்படின்றத மட்டும் நம்ம நோட் பண்ணிக்குவோம். அடுத்து இந்த இடம் கனிஷ்கரு சீன தளபதி பன் சியாங் என்பவரை தோற்கடிச்சு இந்தியாவோட வட எல்லை சீனர்களின் ஊடுருவலிருந்து பாதுகாக்கிறார். ஸோ இது மட்டும் நோட் பண்ணும். கனிஷ்கர் என்ன பண்றார் அப்படின்னா அந்த மாதிரி படையெடுப்புல சீன தளபதி பன் சியாங் அப்படின்றத தோற்கடிச்சு இந்தியாவோட வட எல்லைகளை சீனர்களோட ஊடுருவலிருந்து பாதுகாக்கிறார். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கலாம். இவரோட மத கொள்கை அப்படின்னு பார்த்தோம்னா கனிஷ்கர் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து ஒரு தீவிர பக்தர், பௌத்தர். சரியா? கனிஷ்கர் பேரரசே ஒரு பௌத்த பேரரசு தான். பாடலிபுத்திரத்தை சேர்ந்த பௌத்த துறவியான அஸ்வகோசர் என்பவரோட போதனையால அவர் பௌத்தத்தை ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஸோ இது இம்பார்ட்டன்ட். ரைட்டா? அப்ப கனிஷ்கர் ஏன் பௌத்தத்தை ஃபாலோ பண்ணார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அஸ்வகோசர் தான் காரணம். சரியா? பாடலிபுத்திரத்தை சேர்ந்த அஸ்வகோசர் என்பவரின் போதனைகளால் அவர் பௌத்தத்தை தழுவினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கனிஷ்கர் வந்து பௌத்தத்தை அரசு மதமாக்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் மதுரா, தட்சசீலம் போன்ற இடத்துலலாம் வந்து பார்த்தோம்னா மடாலயங்களை வந்து கட்டியிருப்பாரு. அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் நான்காவது பௌத்த பேரவையை ஸ்ரீநகர்ல வந்து அருகில் உள்ள குந்தல வனத்துல வந்து கூட்டியிருப்பார். நான்காவது பௌத்த பேரவை. சரியா? இந்த பேரவையில தான் பார்த்தீங்கன்னா ஹீனயானம் மகாயானம் பௌத்த ரெண்டா பிளவுறுது. ஹீனயானம் மௌத்த மகாயானம் அப்படின்னு பௌத்த ரெண்டா பிளவுறுது. இந்த மகாயானத்தை தான் இவரு ஃபாலோ பண்ணுவார் கனிஷ்கர். சரியா? ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அப்புறம் அசோகோசர். இப்பதான் சொன்னோம், இந்த அசோகோசர்னால தான் யாரு ஆஹ் குஷான பேரரசுல கனிஷ்கர் வந்து ஆஹ் பௌத்தத்தை ஃபாலோ பண்ணியிருப்பான் பார்த்தோம். அப்ப அந்த அசோகோசர் புத்த சரிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் சமஸ்கிருத நாடகத்தோட போற்றப்படக்கூடிய ஒரு ஆசிரியர். புத்த சரிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் சமஸ்கிருத நாடகம், அதோட ஆசிரியர் அசோகோசர். அசோகோசரை ஆதரிச்சது, அதாவது அசோகோசர் வந்து யார் வந்து பௌத்தத்தை ஃபாலோ பண்ண வச்சா அப்படின்னா கனிஷ்கர் மாறி இருப்பார். கனிஷ்கர்ல கனிஷ்கபுரம் அப்படின்ற ஒரு நகர் உருவாயிரும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ண போதும். இவரோட காலத்துலயும் காந்தார கலைப்பள்ளி வந்து செழித்து வாங்கியதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அப்புறம் வந்து பாட சுருக்கம். மௌரிய பேரரசு சிதறுனதன் விளைவாக வடமேற்குல சாகர்கள், சைத்தியர்கள், பார்த்தியர்கள், இந்தோ கிரேக்கர்கள்லாம் வருவாங்க. அப்புறம் குசானர்கள் வருவாங்க. கடைசி மௌரிய பேரரசு வந்து பிருகத்ரதா. ஸோ இவர் இவரோட படைத்தளபதி புஷ்யமித்ர சுங்கரால கொல்லப்பட்டிருப்பாரு. மகதத்துல புதிய புஷ்யமித்ர சுங்கர் சுங்க வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இப்போ சுங்க வம்சத்துக்கு அப்புறம் கண்வ வம்சம் வரும். கண்வ வம்சத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்வ வம்சம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்றதே வாசுதேவ கண்வர் தான் ஸ்டார்ட் பண்றாரு. கடைசியா சுசர்மன் இருப்பாரு. சுசர்மன வீழ்ச்சிக்கு பின்னர் குப்த அரச வம்சத்தை எழுச்சி வரை மகதத்தின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க எந்த நிகழ்வும் ஏற்படவில்லை. வட இந்தியாவில குஷானர்கள் தான் முந்நூறு வருஷம் ஆட்சி பண்ணுவாங்க. கேட்டா தெற்கே வந்து சாதவாகனர்கள், அதான் ஆந்திரர்கள்னு சொல்லுவாங்க. சீமுகா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு சாதவாகன ஆட்சியை. சாகர வம்ச அரசர் தலை சிறந்தவர் யாருன்னா ருத்ரதாமனே. அது ஜுனாகத்து கல்வெட்டு பார்த்துருப்போம். அடுத்து குசானர்களை நன்கறியப்பட்டவர் வந்து கனிஷ்கர் தான். இவர் மகாயான பௌத்தத்தை ஃபாலோ பண்ணியிருப்பார். ஏன்னா கடைசி இவரோட மாநாட்டுல தான் வந்து ஈனயான மகாயானம் ரெண்டா பிரியும் பௌத்தம். ஸோ இவர் வந்து மகாயான பௌத்தத்தை ஃபாலோ பண்றாரு. இவரோட காலத்துல காந்தார கலைப்பள்ளி வளர்ச்சி பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? சரி, ஓகே, நம்ம வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அவ்வளோதான். வேற அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.